எல்லா புகழும் இறைவனுக்கே மக்கள் தலகம் பாடல் நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி இந்த நாடே இருக்குது தம்பி சின்னஞ்சிறு கைகளை நம்பி ஒரு சருத்திரம் இருக்குது தம்பி நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி இந்த நாடே இருக்குது தம்பி தவறு என்பது தவறு செய்வது தப்பு என்பது தெரிந்து செய்வது தவறு என்பது தவறு செய்வது தப்பு என்பது தெரிந்து செய்வது தவறு செய்தவன் திருந்த பார்க்கணும் தப்பு செய்தவன் வருந்தியாகணும் நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி இந்த நாடே இருக்குது தம்பி கைகளை நம்பி ஒரு சருத்திரம் இருக்குது தம்பி அன்னையிடம் நீ அன்பை வாங்கலாம் தந்தையிடம் நீ அறிவை வாங்கலாம் அன்னையிடம் நீ அன்பை வாங்கலாம் தந்தையிடம் நீ அறிவை வாங்கலாம் இரண்டும் இருந்தால் பேரை பேரை வாங்கினால் ஊரை வாங்கலாம் நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி இந்த நாடே இருக்குது தம்பி சின்னஞ்சிறு கைகளை நம்பி ஒரு சரித்திரம் இருக்குது தம்பி கருணை இருந்தால் வள்ளலாகலாம் கடுமை இருந்தால் வீரனாகலாம் கருணை இருந்தால் வள்ளலாகலாம் கடுமை இருந்தால் வீரனாகலாம் பொறுமை இருந்தால் மனிதனாகலாம் மூன்றும் இருந்தால் தலைவனாகலாம் இந்த மூன்றும் இருந்தால் தலைவனாகலாம் நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி இந்த நாடே இருக்குது தம்பி அறிவுக்கு வணங்கு வள்ளுவரை போல் அன்புக்கு வணங்கு வள்ளலாரை போல் கவிதைகள் வழங்கு பாரதியை மேடையில் முழங்கு அறிஞர் அண்ணா போல் மேடையில் முழங்கு அறிஞர் அண்ணா போல் நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி இந்த நாடே இருக்குது தம்பி சின்னஞ்சிறு கைகளை நம்பி ஒரு சரித்திரம் இருக்குது தம்பி நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி இந்த நாடே இருக்குது தம்பி பாடல் பற்றி இருந்தால் சப்ஸ்கிரைப் லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்கள்